வணக்கம். ஒரு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தைப்பூசத்தை ஒட்டி பழனியில் குவிந்துள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள். திருச்செந்தூரிலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம்.
அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருப்பரங்குன்றம், வடபழனி உள்ளிட்ட முருகன் கோயில்களில் தைப்பூசம் கோலாகலம். காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தரிசனம் செய்யும் பக்தர்கள்.
கொஞ்சம் முன்னாடி வந்து சாமி கும்பிட்டா கொஞ்சம்.
மருதமலை, குன்றத்தூர் உள்ளிட்ட முருகன் கோயில்களில் கட்டுக்கடங்காத கூட்டம். பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்யும் நிலையால் பக்தர்கள் தவிப்பு. மலேசியாவில் உள்ள உலக புகழ்பெற்ற பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா கோலாகலம். பால் காவடி, பறவை காவடி என விதவிதமான காவடிகளை சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள். வரலாற்றில் முதன்முறையாக ஒரு சவரன் தங்கத்தின் விலை 64,000 கடந்தது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,000 கடந்தது. கைத்தறியில் ஊழலை வெளிக்கொண்டு வந்த அதிகாரி மாற்றப்பட்டதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. அரசியல் உள்நோக்கத்துடன் வதந்தி பரப்புவதாக அமைச்சர் காந்தி கண்டனம். ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட தவெக நிர்வாகிகளுடன் பிரசாந்த் கிஷோர் இரண்டாம் நாளாக ஆலோசனை. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசிப்பதாக தகவல். சேலம் எடப்பாடி அருகே தனியார் பள்ளி வாகனத்தில் இடம் பிடிப்பதில் மோதல். சக மாணவன் தள்ளிவிட்டதில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் மரணம். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் டாஸ்மாக் ஊழியர்கள் பேரணி. தலைமைச் செயலகம் நோக்கிச் சென்றபோது முத்தரசன் உள்ளிட்டோர் கைது. திருப்பூர் மாநகராட்சி பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த ஆசிரியர். பெற்றோர் புகார் அளித்த நிலையில் புதுக்கோட்டையில் தலைமறைவாக இருந்த கணித ஆசிரியரை கைது செய்தது தனிப்படை போலீசார். மேற்கு வங்கத்தில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என மம்தா பானர்ஜி திட்டவட்டம். சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக உறுதி.
அமெரிக்காவில் வேகமாக தரையிறங்கிய போது மற்றுமொரு விமானத்தின் மீது மோதிய விமானம். ஒருவர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் காயம். கோடை விடுமுறைக்கு ரீ ரிலீஸ் ஆகிறது விஜயின் சச்சின் திரைப்படம். 20 ஆண்டுகள் நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு. தைப்பூசத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் முருகன் கோயில்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகளுடன் தைப்பூச திருவிழா தொடங்கியது. ஆண்களும் பெண்களும் பக்தி பாடல்களை பாடியபடி முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் மலையடிவாரத்திலிருந்து அலகு குத்தி, பால் காவடி, மயில் காவடி, இளநீர் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து ஆடியபடி மலை மீது ஏறி தரிசனம் செய்தனர்.
தைப்பூசத்தன்னைக்கு வர்றப்போ நம்ம முருகன் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுக்காகவே எந்த வருஷமும் மிஸ் பண்ணாம வந்துடும்.
காவடி ஆடி முருகன்கிட்ட என்ன வேண்டுறோமோ சந்தோஷமா ஆடி பாடி கேட்கிற விஷயம் நமக்கு முருகர் கிடைக்கும் கொடுத்து.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி கிரிவல பாதையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூரிய பகவானுக்கு தீபாராதனை காட்டியும் வழிபட்டனர். பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் சுவாமி தரிசனத்திற்கு 3 முதல் 5 மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காலை 6:30 மணியளவில் கடலில் சுவாமி அஸ்திரதேவருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூர் கோவில் வளாகம், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.
மண்ணானாலும்
நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் முருகரால சால்வ் ஆயிருக்கு. ஸோ ப்ராப்ளம் கொடுத்தாலும் அது சொல்யூஷன் முருகரால நிறைய கிடைச்சிருக்கு.
திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் சுமார் 6 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முருகனின் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச திருவிழா அமைதியாகவும் விமர்சையாகவும் கொண்டாடப்பட்டது. சென்னை வடபழனி முருகன் கோவிலில் அதிகாலை முதலே அலைக்கடல் என பக்தர்கள் திரண்டனர். கோவிலை சுற்றியுள்ள 4 தெருக்களிலும் மக்கள் தலைகளாக காட்சியளித்தனர். சுமார் 2 கிலோமீட்டர் தூர நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்கின்றனர். கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகளுடன் வந்தவர்களுக்கு போதிய ஏற்பாடு செய்யப்படவில்லை என்று பக்தர்கள் வேதனை தெரிவித்தனர்.
எப்பவுமே வருஷம் வருஷம் நான் பால் குடம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது 6வது வருஷம் இது முருகனுக்கு. ஆனா இந்த வாட்டி என்ன 4 ரவுண்டு சுத்த வச்சுட்டாங்க இந்த கோயில்ல. இந்த பக்கம் வழி இல்ல, அந்த பக்கம் அவ்வளோ க்ரௌடு, போலீஸ்காரங்களாலையும் முடியல. அந்த முருகனோட அருள் எல்லாருக்கும் இது மாதிரி கிடைக்கணும்.
கோவை மாவட்டத்தில் உள்ள மருதமலை முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. வடவள்ளியிலிருந்து மருதமலை கோவிலுக்கு செல்லக்கூடிய சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதில் ஆம்புலன்ஸ் வாகனமும் சிக்கி தவித்தது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முருகப்பெருமான் தங்கமேனியில் வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலில் குவிந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. ஈரோடு மட்டுமல்லாது நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் வந்திருந்த மக்கள் அரோகரா என முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சீர் செல்வ முருகன் கோயிலில் தீமிதி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். திருப்பூர் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ரத வீதிகளில் அரோகரா முழக்கத்தோடு ஊர்வலமாக சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் முருகனை வழிபடுகின்றனர். 50 ரூபாய், 100 ரூபாய் இலவச தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்நிலையில் சிறுவாபுரியில் போதிய பார்க்கிங், குடிநீர், கழிப்பிட வசதிகள் இல்லாததால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். வாகனங்களும் கடுமையான போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவித்தன.
குன்றத்தூர் முருகன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். காவடி எடுத்து வருபவர்கள் மற்றும் அலகு குத்தி வரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
தமிழ்நாடு மட்டுமின்றி கடல் கடந்தும் முருகன் கோயில்களில் தைப்பூச திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள பிரசித்தி பெற்ற பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூசத்தையொட்டி ஆயிரக்கணக்கான தமிழர்கள் திரண்டனர். அவர்கள் கோலாலம்பூர் மாரியம்மன் கோயிலிலிருந்து பத்துமலைக்கு அதிகாலை முதலே ஊர்வலமாக நடந்து சென்றனர். பத்துமலை அடிவாரத்தில் உள்ள 141 அடி உயர முருகனை வழிபட்டு 272 படிகளில் ஏறி மலை மீதுள்ள முருகனை தரிசித்தனர். ஏராளமான பக்தர்கள் விதவிதமான அலகு குத்தி ஆடி பாடி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோன்று பக்தர்கள் பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி, சர்ப காவடி என பிரம்மாண்டமான காவடிகள் எடுத்தும் பால்குடம் சுமந்து வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.